Two bedroom attached bathroom உள்ள ஒரு ஹவுஸ் இது. இந்த லிவிங் ரூம்லேருந்து எல்லா ரூமும் கனெக்ட் செய்யப்பட்டிருக்கு. நேரடியாக நீங்கள் இந்த லிவிங் ரூம்லேருந்து பெட்ரூம்ஸ்க்கு போய்விட முடியும். கிச்சன் அட்டாச்சு livingroom, இது ஒரு மொராக்கன் டைப் ஹவுஸாக இருக்கிறதுனால இங்கே நாம் வந்து அங்கே உள்ள லிவிங் ஸ்டைலுக்கு ஏற்ப இது வடிவமைக்கப்பட்டிருந்தாலும் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் இந்த பிளான் வந்து அதிகமாக பயன்படுத்தப்படுது. ஒர்க்கிங் கம்யூனிட்டிக்காக இது வடிவமைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுறது. இங்கே ரெண்டு மூன்று பேர் வேலைக்கு போகக்கூடியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இது ஒரு சௌகரியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா பெட்ரூமுமே அட்டாச்சு பாத்ரூமாக இணைக்கப்பட்டிருக்கு. இது பெட்ரூம் நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. ரெண்டு பெட்ரூமுமே நல்ல ஸ்பேசியஸாக தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் கிச்சனோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா பிரமாதமாக இருக்கும். இது ஒரு ஃபிஃப்டீன் ஃபீட்டு லென்த் உள்ள ஒரு கிச்சன். இந்த கிச்சனுக்கு பொருத்தமாக ஒரு டைனிங் டேபிள் போடப்பட்டிருக்கு. இது ஒரு கேரளா டைப் டைனிங் டேபிள். இந்த மாதிரியான டைனிங் டேபிள் ஃபர்னிச்சர் எல்லா இடமும் கிடைக்கக்கூடிய ஒரு ஃபர்னிச்சர். இதனுடைய அகலம் வந்து குறைவாக இருக்கும். ஃபோர் சீட்டர் இருக்குது, அகலம் குறைவாக இருக்கும். அது இந்த கிச்சனுடைய விட்த்து வந்து செவன் ஃபீட் இருக்கிறதுனால உங்களுக்கு இது மாதிரியான ஒரு சிறிய டிசைன் வழங்கப்பட்டுள்ளது. இந்த கார்னருக்கும் சேர்த்து இரண்டு வாலுக்கும் சேர்த்து இந்த டைனிங் டேபிள், இது ஒரு டைனிங்க்கான ஸ்பேஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஃபிஃப்டீன் ஃபீட் இருக்கிறதுனால டைனிங் ஸ்பேஸ் இருக்குது. இந்த வால் மவுண்டட் ஸ்லாப் பார்த்தீங்கன்னா இந்த கிச்சன் டேபிளாக இருக்குது. இது ஒர்க்கிங் கிச்சனில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். கிச்சனில் ஒர்க் பண்ணுறதுக்கு சௌகரியமாக லெங்க்தியான டேபிள் வந்து இந்த ஸ்லாபு கிச்சன் டேபிள் கொடுக்கப்பட்டுள்ளது. இது வால் மவுண்டட். இது வால் கன்ஸ்ட்ரக்ட் செய்யும்போதே இந்த கிச்சன் டேபிளை வந்து நம்ம டிசைன் பண்ணிடுவோம்.
அப்போவுமே அதை காங்கிரீட் பண்ணி வால் ரைஸ் பண்ணும்போதே இதை காங்கிரீட் பண்ணால் ரொம்ப எளிமையாக இருக்கும். இந்த கிச்சனில் ஒர்க் பண்ணுறதுக்கான ஸ்பேசியஸ் கிடைக்கிறதுக்காக ஒரு லைட்டிங் எல்லாம் வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இதில் ஒரு த்ரீ பேனல் விண்டோ கொடுத்துருக்கோம். இன்னும் அகலமாக கொடுக்க விரும்பினா இன்னும் கொடுத்துக்கலாம், மாடிஃபை பண்ணிக்கலாம். அதில் இது நல்ல ஸ்பேசியஸாகவும் இருக்கும், நல்ல காற்றோட்டம் தரக்கூடியதும் இருக்கும். வெளிச்சம் இருந்தாலே அந்த கிச்சனில் ஒர்க் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். நீங்கள் இது மாஸ்டர் பெட்ரூம். இதனுடைய ஸ்பேசியஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் ஃபீட் இருக்குது இன்ட்டு லெவன் ஃபீட். அந்த அகலம் வந்து லெவன் ஃபீட்டு தான் கொடுக்க முடியும். அப்படி கொடுத்தா தான் ஒரு மாஸ்டர் பெட்ரூமுக்கு வந்து நீங்கள் இதில் ரெண்டு பெட்டு கூட போட்டுக்கிடலாம், ரெண்டு கிங் சைஸ் பெட்டு கூட போட்டுக்கலாம். இதில் ஒரு ஒர்க்கிங் டேபிள் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. கம்ப்யூட்டர்ஸ் வச்சு ஒர்க்கிங் டேபிள் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. பெட்டுக்கு பக்கத்தில் ஒரு டீபா கொடுத்துருக்காங்க. இது கேரளா டைப் டீபா. இது நம்ம வந்து சின்ன சின்ன திங்ஸ் வைக்கிறதுக்கு, லேப்டாப் வைக்கிறதுக்கு அதுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இதில் வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. இந்த கார்னரில் வந்து வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. இது சிலர் வந்து அலமாரி வைப்பாங்க, சிலர் வந்து இதில் மவுண்டடு கபோர்டு வைப்பாங்க. அது காங்கிரீட்டில் செய்து வைக்கலாம். அதில் ரெடிமேடாக இப்போ கிடைக்கிறதுனால யாரும் அந்த காங்கிரீட்டில் செய்கிறதில்ல, ரெடிமேடாக வாங்கி வச்சிடுறாங்க. இந்த ஃபர்னிச்சர் அப்படி தான் காண்பிக்கப்பட்டிருக்கு. பெட்ரூம் நல்ல ஸ்பேசஸாக இருக்குது. பாத்ரூம் அட்டாச்சு, அது வெஸ்டர்ன் க்ளோசெட் காண்பிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் இந்தியன் க்ளோசெட் கூட இதில் அட்டாச் பண்ணிக்கலாம். நல்ல ஸ்பேசியஸான livingroom. இது மொராக்கன் டைப்பில் இருந்தாலும் ஆனால் இது கண்ட்ரி டைப் கிடையாது, ஒரு யூரோப் ஸ்டைல் livingroom தான். பொதுவாக மொராக்கன் ஹவுஸ் டைப்புகளில் வந்து livingroom வந்து ஒரு கண்ட்ரி டைப்பாக கொடுப்பாங்க. இந்த கண்ட்ரி டைப் லிவிங் ரூம்கள் வந்து ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்கும், ஒரு புழங்குவதற்கு எளிமையாக இருக்காது. ஆனால் இங்கே வந்து ஒரு யூரோப்பியன் மெத்தடு வந்து பயன்படுத்தப்பட்டிருக்குது. இது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு பெட்ரூமுக்குமே இங்கேருந்து தான் டிரான்சிஷன் ஆகுது. அதுக்கு நம்ம தனியாக ஸ்பேஸ் கொடுத்து ஒரு ரூம் கொடுத்து அந்த டிரான்சிஷனை கொடுக்கல. வெவ்வேறு திசையில் இருக்கக்கூடிய பெட்ரூம்களை அது வந்து இது கனெக்ட் பண்ணுது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு இந்தியன் டைப் கவுச் தான் பயன்படுத்தப்பட்டு நம்ம ஒரு tea table, Kerala type tea table. இந்த ரெண்டு கவுச்சுமே த்ரீ சீட்டர் தான். அது நம்ம இங்கே தமிழ்நாட்டிலே கிடைக்கக்கூடிய மிகவும் சிறந்த டிசைனர்களால் வடிம வடிவமைக்கப்பட்ட ஃபர்னிச்சர் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வால் மவுண்டட் டிவி காண்பி காண்பிச்சிருக்கோம். இங்கே இன்னும் நிறைய ஃபர்னிச்சர் காண்பிக்க முடியும், ஆனால் தவிர்த்துருக்குறோம். எ எதனால் அப்படின்னா புழங்குவதற்கு ஒரு எளிமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபர்னிச்சரை வந்து அதிகப்படுத்தலை. இது இன்டீரியர் டெக்கரேட் செய்யக்கூடியவங்க வந்து இதை இன்னும் நிறைய ஃபர்னிச்சர்ஸை வந்து பயன்படுத்த சொல்லுவாங்க. ஆனால் இதில் வந்து அவ்வளோ ஃபர்னிச்சர் தேவைப்படாது. நம்ம ஒர்க்கிங் ஸ்டைல் ஒரு லிவிங் ரூம் வேணும் அப்படின்னா இவ்வளோ ஸ்பேசியஸ் இருக்கணும். இது பார்த்திங்கன்னா சிக்ஸ்டீன் பாயிண்ட் எயிட் ஃபீட்டு வந்து லென்த் இருக்குது. அதனால் இது வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். மெயின் டோர் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மெயின் டோர் பக்கத்துலேயே அந்த கவுச்சஸ் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அதுலேருந்து மெயின் டோர்லேருந்து ஈஸியாக உங்களுக்கு இந்த பெட்ரூமுக்கு வந்துட முடியும். மாஸ்டர் பெட்ரூமுக்கு போகிறதுக்கு நீங்கள் ஃபுல்லாக என்ட்ரு ஆகணும். லிவிங் ரூமில் ஃபுல் என்ட்ரு ஆனால் தான் மாஸ்டர் பெட்ரூமுக்கு நீங்கள் போக முடியும். இது நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது, புழங்குவதற்கு எளிமையாகவும் இருக்கும்.